தை மாத அமாவாசை தர்ப்பணம். எப்பயும் போல எள்ளு, கூர்ச்சம், கட்டப்பள்ளி தர்ப, பவித்ரம், ஒரு தட்டு, ஒரு சொம்பில் ஜலம் எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பிக்கலாம். கையில் ஒரு உத்தரம் ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. ஒரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. கேசவா நாராயணா மாதவா ஹரிகோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா சங்கர்ஷனா வாசுதேவா பிரத்யும்னா அனிருத்ரா புருஷோத்தமா மதோக்ஷயா நாரசிம்ஹா அக்ஷதா ஜனார்தனா உபேந்திரா ஹரே கிருஷ்ணாய நமஹ. பவித்திரத்தை வலது கை மோதிர விரல்ல போட்டுக்கணும். பவித்ரம் தே விததம் பிரம்மணஸ்பதே காத்ராணி பரியேஷஸ்வதாக பவித்ரம் திருத்வாஹ. ரெண்டு கட்டபல் தர்பைய கால் கீழே போட்டுக்கணும். தர்பாசனாய நமஹ. ரெண்டு கட்டபல் தர்பைய பவித்ரம் போட்டவரெல்லாம் மடக்கி வச்சுக்கணும். தர்பபத்ரே சுவாசீனஹா. பிள்ளையார் கொட்டிக்கிறது. சுக்லாம்பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்ஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வ விக்னோபசாந்தகே. மூக்கு மேலே இப்படி விரல வச்சுக்கணும். பிரணவஸ்யா பரபிரம்மனிடகி பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தா பிராணாயாமி விநியோகா. ஓம் பூஹூர் ஓம் பவஹ சுவஹ மகஹ ஜனஹ தபஹ சத்யம் ஜோதிர்ஷா அமிர்தம் பிரம்ம பூர்வஸ்வரோ. சங்கல்பம் பண்ணிக்கணும். இப்படி வலது தொடமையில வச்சுக்கோங்க. மமோபார்த்த சமஸ்த துர்த க்ஷயத்வாரஹ ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர லக்ஷ்மீ நாராயண பிரீத்தர்த்தம் ஸ்ரீ சுபாபியாம் சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துரியபரார்த்தே ஸ்வேதவராககல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம் சதிதமே கலியுகே பிரதமபாதே ஜம்பூத்வீபே பாரதவருஷே பரதகண்டே மேரோः தக்ஷணதிக்பாகே சகாப்தேர் அஸ்மின்னே வர்த்தமானேனார் சாந்திர சௌரமானேன षष्ट्याः संवत्सराणां स्वस्ति श्रीर् शोभकृत् वरुषनाम संवत्सरे उत्तरायणे हेमन्तऋतौ महरमासे कृष्णपक्षे अमावास्यां पुण्यतिथौ वासराः वासरस्थो भृगवासर संयुक्तायां श्रवणनक्षत्रो युक्तायां विष्णुनक्षत्र एवं गुण विशेषेण विशिष्टायां पुण्यतिथौ अमावास्य पुण्यकाल திலதர்ப்பணாக்கியம் அத்ய கரிஷ்யே. கையில் ஒரு தனி ஜலம் விட்டுட்டு தட்டை விட்டுருங்க. கையில் மடக்கி சேர்ந்த தர்பையை உத்தரமாக போட்டுருங்க. பூணல் வலதுகை புறமாகவே இருக்கட்டும். பூணலை வலதுகை கட்டவரலில் பிடிச்சிக்கோங்க, கை நீட்டி பிடிச்சிக்கோங்க, இப்படி பிடிச்சிக்கோங்க. தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாலை மாதிரி போட்டுக்கோங்க பூனலை. கட்டவிரலால் பூனலை பிடிச்சிக்கோங்க. பூனல் இப்போ மாலை மாதிரி இருக்கணும். கை இப்படி பிடிச்சிக்கணும், ஜலம் விட்டுக்கணும். ரிஷீணாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை இடதுகை புறம் மாற்றிக்கோங்க. கட்டவிரலால் பூனலை பிடிச்சிக்கோங்க. கை இப்படி கீழே திருப்பி பிடிச்சிக்கணும். கட்டவிரலை பூமியை பார்த்த மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. பூனல் இடதுகை புறம் இருக்கணும். பிதுகு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ரேண பத்தியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ரேண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ரேண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சோபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் பிதுகு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தட்டில் கூர்ச்சோ ரெண்டு கட்டப்பல் தர்பையை வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு எள்ளை போட்டுக்கோங்க.
பித்ரோன்னு ஆவாகிதேபியா. பூணல் இடதுகை புறமாகவே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் பூணலை பிடிச்சுக்கோங்கோ, எல்லாம் தொட்டுக்கோங்கோ. கட்டவரல் பூமியை பார்த்த மாதிரி திருப்பி பிடிச்சுக்கோங்கோ. தண்ணி விட்டுக்கங்க. கோத்திரம் அப்பா பேர். பிதுகு வசுரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமக கோத்திரம் அவங்க அப்பா ஐய பேர். ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக கோத்திரம் அவ அப்பா பேர். ஜெய ஜெய. ஆதித்த ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாதுகு அம்மா இல்லாதவா மாத்திரம் கோத்திரம் அம்மா பேரு. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி கோத்திரம் அம்மியா அவங்க மாமியார் பேரு. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. கோத்திரம் அவங்க மாமியார் ஜெய ஜம்மியா. ஆதித்த ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. அம்மாவுடைய அப்பா பேரு தாய் மாமா கோத்திரம். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரிதாமஹ அவங்க அப்பா பேரு. ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமஹ அவங்க அப்பா. ஆதித்ய ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய மாதாமகீனாம் அம்மாவுடைய அம்மா தாய் மாமா கோத்திரம். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமகி அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமகி அவங்க மாமியார். ஆதித்த ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மீதி இருக்கிற எல்லாம் கையில் போட்டுக்கோங்க. எப்பயும் யார் யார் பேர் கோத்திரம் சொல்லுவேலா வாழதெல்லாம் சொல்லுங்கோங்க. சித்தப்பா, பெரியப்பா, தாய் மாமா, அத்தை, தாத்தா, அண்ணா, தம்பி, யார் யாரிலே எல்லார் பேரும் சொல்லிக்கோங்க. சுவாமிம் தர்ப்பயாமி, சகிம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரியம் தர்ப்பயாமி. வம்சஸ்ய சர்வே காரண பிதுகு வசுருத்ர ஆதித்த ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. எல்லில்லாம கை கழுவிக்கோங்க.
பூணலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூணலை அந்த தர்ப்பணம் விட்ட தண்ணியில் தொட்டு ரெண்டு கண்ணையும் தொடச்சிக்கணும். ஏகே சாஸ்மாத் குலே ஜாதா தே கிரண்டத மயா தத்தம் நிஷ்பீட்யனோதகம். பூணலை வலது கை புறம் மாற்றி போட்டுக்கோங்க. இப்போ பூணல் வலது கை புறம் வந்துருது. கையில் இருக்கிற பவித்திரம் தட்டை கூச்சத்தை முடிச்சு ஊற்று போட்டுருவோம். பவித்ரம் கூர்ச்ச விசர்ஜாக க்ஷேமாய புனராராகமனாயதா. வந்தே காசிம் குகாம் கங்கா யோதி மணிகர்ணிகா அயோத்தியா மதுராமாயா காசி காஞ்சி அவந்திகாபுரி பிரேத்வாரே சொத்தகிதே மோக்ஷதாயிகா பிருவான சததம் காசீவாஞ்ச பலம் லபேத். எந்திரிச்சு இருந்த இடத்துல இருந்தே 3 பிரதட்சணம் பண்ணணும். யானி கானி ச பாபானி ஜன்மாந்தகிருதானி ச தானி தானி பிரதக்ஷந்தி பிரதட்சணபதே பதே. பாபோகம் பாபகர்மானா பாபாத்மா பாபசம்பவா திராஹிமாங் கிருதயா தேவா சரணாகதவத்சலா. அந்நதா சரணம் நாஸ்தி தமேவ சரணம் மா தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. கீழே பூமியை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. நல்லா சௌக்கியமாக சந்தோஷமாக மோகமாக ஆரோக்கியமாக க்ஷேமமாக இருக்கணும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.